தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்திற்கு அருகில் அமைந்திருக்கிறது மடப்புரம் என்னும் அழகிய கிராமம். இங்கு வளைந்தோடும் வைகையின் விளிம்பில் ஆக்ரோஷமாக அவதாரம் எடுத்து நின்று கொண்டிருக்கிறாள் அன்னை பத்ரகாளி. ஒரு பிரளய காலத்தில் மதுரை மாநகரை வெள்ளம் சூழ்ந்த பொழுது மதுரையை ஆட்சி செய்து வந்த அன்னை மீனாட்சி மதுரையின் எல்லையை காட்டச் சொல்லி சிவனாரை வேண்டியிருக்கிறார். அப்பொழுது ஆதிசிவன் பாம்பு வடிவில் தோன்றி மதுரையின் நான்கு புறத்தையும் தன் உடலால் வளைத்து காட்டியிருக்கிறார். அப்பொழுது பாம்பின் படமும் அதன் வாலும் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு நின்ற இடம்தான் படப்புரம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெயர் மருவி தற்பொழுது மடப்புரம் என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஒருமுறை பார்வதி தேவியை அழைத்து கொண்டு வேட்டைக்கு கிளம்பிய சிவபெருமான் இந்த மடப்புரம் பகுதிக்கு வந்திருக்கிறார். காடு மிக பரந்து கிடந்திருக்கிறது. இதற்கு மேல் உன்னால் வர முடியாது தேவி, அதனால் நீ இங்கேயே இரு, நான் மட்டும் வேட்டையாடிவிட்டு வருகிறேன் என்று பார்வதியிடம் கூறியிருக்கிறார். இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் நான் மட்டும் தனியாக எப்படி இருப்பது என்று பார்வதி தேவி கேள்வி எழுப்ப, உடனே ஐயனாரை அழைத்து பார்வதிக்கு துணையாக அங்கே இருக்கும்படி கூறிவிட்டு புறப்பட்டிருக்கிறார் சிவபெருமான். அப்பொழுதும் பார்வதி தேவி சிவபெருமானிடம், இந்த இடத்தில் நான் தங்கியிருப்பதால் இந்த ஸ்தலத்திற்கு ஏதாவது சிறப்பை கொடுக்க வேண்டும் என்று கேட்க, இந்த இடத்திலிருந்து மூன்று மைல் தொலைவில் இருக்கும் வைகை ஆற்றில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்ற வரத்தை கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு மடப்புரத்தில் காளி வடிவில் தங்கி இருக்கிறாள் பார்வதி தேவி. காளிக்கு துணையாக இருந்த ஐயனார் அடைக்கலம் காத்த ஐயனார் என்ற திருநாமத்துடன் இங்கேயே ஆட்சி செலுத்தினாலும் கூட சக்தியின் வடிவமாக நின்று கொண்டிருக்கும் பத்ரகாளிக்குத்தான் பிரதான வழிபாடு. சிவபெருமான் அருளிய வரத்தின்படி இந்த மடப்புரத்திலிருந்து மூன்று மைல் தொலைவில் இருக்கும் வைகையில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றளவும் நிலவுகிறது. காசு பணம் செலவு செய்து காசிக்கு போக முடியாதவர்கள் இந்த மடப்புரத்தை ஒட்டியுள்ள திருப்புவனத்திற்கு வந்து தங்களின் முன்னோர்களுக்கு காரியங்கள் செய்து புண்ணியம் சேர்த்து கொண்டு போவது இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. கோவில் வளாகத்திற்குள்ளே வெட்ட வெளியிலே கூரை கூட இல்லாமல் நாக்கை துருத்தியபடி ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருக்கிறாள் அன்னை பத்ரகாளி. காளியின் இரண்டு பக்கமும் பிரம்மாண்டமாக இரண்டு பூதங்கள் வேறு இருக்கிறது. பதிமூன்று அடி உயரம் கொண்ட காளியின் தலைக்கு மேலே ராட்சச குதிரை ஒன்றும் தாவியபடி நின்று கொண்டிருக்கிறது. இந்த தலத்திற்கு வந்து காளியை மனமுருகி வேண்டி நின்ற பக்தர் ஒருவர், எந்த நேரமும் நான் உனக்கு பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டிருக்கிறார்.
அவரது பக்தியை மெச்சிய காளி அவரை குதிரையாக மாற்றி தனக்கு நிழல் தரும் குடையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களை தாமதமின்றி காப்பாற்றுவதற்கு ஆயத்த நிலையில் காளியின் வலது கையில் திரிசூலம் அமைந்திருக்கிறது. அநீதியை அழிக்க அந்த திரிசூலம் ஏந்தி நிற்கும் காளி அந்த அநீதியை அழித்தவற்றை மீண்டும் எழவிடாமல் எரித்து சாம்பலாக்குவதற்காக தலையிலே அக்னி கிரீடத்தையும் சுமந்து நின்று கொண்டிருக்கிறாள். காளிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் நினைத்த காரியம் கைகூடி வரும். காளிக்கு பிடித்தமான காணிக்கை பொருள் எலுமிச்ச மாலைதான். காளிக்கு மட்டும் போடக்கூடிய மாலையில் நூற்றி ஓரு பழங்கள் கோர்க்கிறார்கள். அந்த குதிரைக்கும் சேர்த்து மாலை போடுவதென்றால் ஆயிரத்தோரு பழங்களை கோர்க்க வேண்டியிருக்கும். மடப்புரத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றால் பெரும்பாலும் காவல் நிலையத்திற்கோ அல்லது நீதிமன்றத்திற்கோ யாரும் போவதில்லை. அவர்கள் நாடி வரும் நீதிமன்றமும் காவல் நிலையமும் இந்த அன்னை பத்ரகாளியின் திருக்கோவில்தான். காளிக்கு வலதுபுறத்தில் சின்னதாக ஒரு திண்டு ஒன்று இருக்கிறது. இந்த திண்டின் பெயர் சத்திய கல். இரண்டு நபர்களுக்கு இடையே பிரச்சனை என்றால் இந்த திண்டில் இருவரும் சூடத்தை ஏற்றி அணைத்து நாங்கள் தப்பு செய்யவில்லை என்று சத்தியம் செய்ய வேண்டும். பிறகு கழுத்தில் அரளி மாலை போட்டுக்கொண்டு காளிக்கு வலதுபுறமாக நிற்கும் பூதத்தை கட்டிப்பிடித்தபடி நாங்கள் தப்பு செய்யவில்லை என்று வாக்கு கொடுக்க வேண்டும். யாராவது இங்கு பொய் சத்தியம் செய்தால் முப்பது நாட்களுக்குள்ளாகவே காளி அவர்களை தண்டித்து விடுவாராம். இன்னும் சில நேரம் பொய் சத்தியம் செய்தவர்கள் இந்த மடப்புரம் எல்லையை தாண்டுவதற்குள்ளாகவே காளியால் தண்டிக்கப்படுவதும் உண்டு என்று சொல்கிறார்கள். இப்படி தண்டிக்கப்படுபவர்கள் மறுபடியும் காளியிடம் வந்து காணிக்கை செலுத்தி பரிகாரம் தேடிக்கொண்டு போவதும் இன்றளவும் நடைமுறையில் இருக்கிறது. இங்கு நடக்கும் மற்றொரு முக்கியமான வேண்டுதல் காசு வெட்டி போடுவது. காளியின் முகத்துக்கு எதிரே தரையிலே ஒரு பட்டியக்கல் பதித்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு பக்கத்திலே உளியும் சுத்தியலும் வைத்திருக்கிறார்கள். அநியாயம் பண்ணுபவர்களை தட்டி கேட்க திராணி இல்லாதவர்கள் ஈரத்துணியுடன் இங்கு வந்து காளிக்கு எதிரே உட்கார்ந்து காசை வெட்டி போட்டு அவர்களை எதிர்த்து கேட்க எனக்கு சக்தி இல்லை, நீதான் அவர்களை எதிர்த்து கேட்க வேண்டும், எனக்கு நியாயத்தை கொடுக்க வேண்டும் என்று கண்ணீரும் கம்பளையுமாக முறையிடுகிறார்கள் பக்தர்கள். இந்த கண்ணீருக்கு மனமிறங்கி வரும் காளி அந்த அநியாயக்காரர்களை அடித்து எழுப்பி இம்சை பண்ணி அவர்களையும் தன்னுடைய வாசலுக்கு வரவழைத்து விடுகிறாள். காளிக்கு பின்னால் பிரகாரத்தில் வேப்ப மரம் ஒன்று உள்ளது. இதற்கும் தெய்வ சக்தி இருக்கிறது. நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டு நிற்கும் பெண்கள் இந்த மரத்தின் மடியில் மஞ்சள் தாலியை கட்டி வழிபட்டால் திருமண தடைகள் எல்லாம் நீங்கி கூடிய விரைவிலேயே திருமணம் நடைபெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தங்களின் முந்தானையை கிழித்து வேப்பமரக் கிளையில் தொட்டில் கட்டிவிட்டால் தாமதிக்காமல் அவர்களது வீட்டில் கூவா கூவா சத்தம் கேட்கிறது.
வேப்ப மரத்தில் கட்டப்பட்டுள்ள தாலி மற்றும் தொட்டில்களின் எண்ணிக்கை இதையெல்லாம் வைத்து பார்த்தால் இது எவ்வளவு உண்மை என்பதை நம்மாலே உணர முடிகிறது.
இந்த திருக்கோவில்.
சிவபெருமானின் தேவார தலமாகிய திருப்பூவனநாதர் திருக்கோவிலுக்கு வடகிழக்கில் தான் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே மதுரை மண்டலத்தில் மடப்புரம் காளி என்ற வார்த்தையை கேட்டாலே கொடியவர்களும் நடுங்குவார்கள் என்பது வழக்கம். இதனால் இந்த வட்டாரத்தில் இந்த திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்று திகழ்கிறது. செய்வினை, பில்லி, சூன்யம் ஆகியவற்றை இந்த தலத்து அம்மன் தீயாக பொசுக்கி விடுவதால் இந்த தலத்து அம்மனை தங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஏராளமானவர்கள் வழிபட்டு வருகிறார்கள். இந்த தலமும் மதுரையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து ஏராளமான பேருந்துகள் இந்த மடப்புரம் வந்து செல்கிறது. திருப்புவனத்திலிருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தலம் அமைந்திருக்கிறது. ரயில் மூலம் வருபவர்கள் திருப்புவனம் ஜங்ஷனில் இறங்கி அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் அந்த பேருந்து மூலம் பயணித்து இந்த ஆலயத்தை அடையலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.